மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
A I M I M தலைவரும் ஹைதராபாத் தொகுதி வேட்பாளருமான Asaduddin Owaisi பிரச்சாரத்தின் போது ஒரு ஹனுமன் கோவிலுக்கு சென்றார். தெலுங்கானாவில் உள்ள பதினேழு மக்களவை தொகுதிகளுக்கு வரும் பதிமூன்றாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. ஹைதராபாத் மக்களவை தொகுதியில் ஏஐஎம்ஐஎம் பல ஆண்டுகளாக கோலோச்சி வருகிறது. தற்போது இங்கு அசாதுதீன் ஓவைசி எம்பியாக இருக்கிறார். இவரை எதிர்த்து பாஜக சார்பில் மாதவி லதா போட்டியிடுகிறார். இம்முறை அசாதுதீன் ஓவைசியா மாதவி லதாவா என கடும் போட்டி நிலவுகிறது. நேற்று அசாதுதீன் ஓவைசி ஹைதராபாத்தில் முசாராம்பாக் பகுதியில் வீதி வீதியாக பிரச்சாரம் செய்தார். அப்போது அங்கிருந்த ஒரு அனுமன் கோவிலை தாண்டி செல்லும் போது அவருடன் வந்த ஆதரவாளர்கள் அசாதுதீனை ஆசிர்வதிக்கும்படி கோவில் பூசாரியை கேட்டுக்கொண்டனர். இதற்கு சம்மதித்து அசாதுதீன் ஓவைசியும் கோவிலை நோக்கி வந்தார். அப்போது கோவில் அர்ச்சகர் ஓவைசிக்கு மாலை போட்டு காவி பொன்னாடை போர்த்தி அட்சதை தூவி ஆசிர்வதித்தார். இதனை புன்னகையுடன் ஏற்றுக்கொண்ட ஓவைசி அர்ச்சகருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு அங்கிருந்து பிரச்சாரம் தொடர்ந்தார்.